உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 11ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 குருவாசரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 27ஆம் நாள், பஞ்சமி திதி, பூர நட்சத்திரம், சித்த யோகம், நடேசர் அபிஷேகம். இன்றைக்கிரவு நடேசர் அபிஷேகம். ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் ஆக்கம், ரிஷபம் அச்சம், மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் யோகம், கன்னி ஊக்கம், துலாம் தனம், விருச்சிகம் நலம், தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் தெளிவு, மீனம் லாபம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு அற்புதமான நல்ல ஆன்மீக தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவுக்கு மிக மகிழ்ச்சியாக உள்ளது. ஃபேஸ்புக் ஊடாக ஆன்மீகம் சம்பந்தமாக, ஜோதிடம் சம்பந்தமாக, வாஸ்து சம்பந்தமாக உங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமான கேள்விகளை என்னிடம் கேட்கலாம். இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கேள்வி வீதம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு, நல்ல கேள்விகளுக்கு உண்டான பதிலை உங்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கிறேன். சரி, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, வங்கி கணக்கு தொடங்க ஏற்ற நாள் எது? நிறைய பேர் என்னட்ட ஜாதகம் பார்க்க வரைக்குள்ளே கேட்கக்கூடிய கேள்வி, ஐயா நான் பேங்கில் ஒரு அக்கௌண்ட் ஒன்று தொடக்க போகிறேன், என்னுடைய பேரில் தொடக்கிறேன், அல்லது என்னுடைய வியாபாரத்தின் பேரில் தொடக்கிறேன், என்னுடைய கம்பெனி பேரில் தொடக்கிறேன், நல்ல நாள் ஒன்று பார்த்து சொல்லுங்க ஐயா. ஒரு நல்ல நாள் வேண்டாம், வங்கியில் அக்கௌண்ட் திறந்தால் அதில் நிறைய காசு சேமிக்க வேண்டும், காசு ரோலிங் ஆக வேண்டும், நல்ல டிரான்சாக்ஷன் நடக்க வேண்டும், பணம் பரிமாறப்பட வேண்டும், காசு வந்து தேங்கி இருக்கக்கூடாது, ஓடிக்கொண்டே இருந்தால் தான் காசு வரும் என்று பணக்காரர்கள் சொல்லக்கூடிய ரகசியம். அப்போ நல்லா பணத்தை சேமிப்பதற்காக நல்ல டிரான்சாக்ஷன் நடக்கணும், செக்கு ரிட்டர்ன் ஆகக்கூடாது, சேமிப்பு உயர வேண்டும் என்றால் எந்த நாளில் அக்கௌண்ட் திறந்தால் நல்லது? இது நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்து அந்த தினத்தில் ஏதோ ஒரு நாளில் அக்கௌண்ட் திறக்க போகிறீங்க, நான் சொல்லக்கூடிய ஒரு நல்ல நாளில் நீங்கள் திறந்தீங்களாக இருந்தால் அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பணம் சேமிப்பாகும், பணம் டிரான்சாக்ஷன் நடக்கும். அந்த அக்கௌண்ட்டுனால பின்னுக்கு லோனோ ஓடியோ ஏதோ ஒரு நன்மைகள் கிடைக்கும். ரைட். நல்ல நாளை பார்த்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கு உண்டான நல்ல நாளை பார்த்து நீங்கள் தொடங்கினீர்களாக இருந்தால் அந்த விஷயம் சிறப்பாக இருக்கும். எதையும் தொடங்கக்கூடிய தினம், தொடங்கக்கூடிய டைம் தான் அதனுடைய முடிவை தீர்மானிக்கின்றது என்பது ஜோதிடம் சொல்லும் ஒரு உண்மை. சரி, அக்கவுண்ட் தொடங்க நல்ல நாள் எது? நேரடியாக நாங்கள் வந்தால் வளர்பிறை புதன்கிழமை ரொம்ப விசேஷம். வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமையில் அக்கவுண்டு திறந்தால் ரொம்ப விசேஷம். எப்பவும் புதன்கிழமையே நல்லது. அந்த புதன்கிழமையிலையும் 4 புதன் ஒரு மாதத்தில் வரும். 2 வளர்பிறையிலையும் அநேகமாக 2 தேய்பிறையிலையும் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அக்கவுண்ட் துறக்க சிறந்த நாள் எதுன்னு கேட்டால் வளர்பிறை புதன்கிழமை. அப்படி புதன்கிழமை கிடைக்காட்டியும் வளர்பிறையில் ஒரு புதன் ஓரையில் அக்கவுண்ட் துறக்கிறது. புதன் ஓரைன்றது ஒவ்வொரு புதன்கிழமை 6 to 7 புதன் ஓரை. 6 மணிக்கு எங்கையா போய் அக்கவுண்ட் துறக்கிறேன்னு கேட்கலாம். அதனால தான் புதன் ஓரை. வேறு கிழமைகளாக சனி செவ்வாய் இல்லாமல் வேறு கிழமைகளாக இருந்தாலும் புதன் ஓரை, வளர்பிறை புதன் ஓரை, ஓரா சார்ட் என்று நெட்டில் தேட்டிங்களா. ஓரைகளை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். ஓரைகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஓரைகளை பயன்படுத்திய மனிதன் தோற்பதில்லை என்று ஜோதிடம் சொல்லுது. ஓரையை முடிஞ்ச அளவு பயன்படுத்துங்க, அதை பற்றி தெரிஞ்சு கொள்ளுங்க. நான் நிறைய பேசியிருக்கேன், இன்னும் நிறைய நான் சொல்லித்தரேன். சரி, இப்போ வளர்பிறை புதன்கிழமையில் பேங்க் அக்கௌண்ட் திறந்தால் ரொம்ப விசேஷம். அந்த புதன்கிழமையிலையும் அட்டமி நவமி, அதாவது அட்டமி நவமி இல்லாமல் ராகு காலம் யமகண்டன் இல்லாமல் குளிகன் நேரத்தில் தொடக்கலாம் வளர்பிறை புதன்கிழமை. வியாழக்கிழமையில் புதன் ஓரையில் அக்கௌண்ட் திறக்கிறது ரொம்ப விசேஷம். புதன்கிழமையை விட்டுட்டிங்கன்னா அடுத்த நாள் வியாழக்கிழமை. ஆனால் வியாழக்கிழமை புதன் ஓரை இருக்கணும், வளர்பிறையாக இருக்கணும், புதன் ஓரை இருக்கணும். வியாழக்கிழமையும் அக்கௌண்ட் திறக்கலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல நாளை பார்த்து நீங்கள் வங்கியில் கணக்கை திறந்தீங்களா இருந்தால் ரொட்டேஷன் நன்றாக இருக்கும். பணம் தங்கி இருக்காட்டியும் ரொட்டேஷன் உருண்டு ஓடிக்கொண்டு போகும். நல்ல டிரான்சாக்ஷன் இருக்கும். உங்களுடைய கணக்குக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். மேனேஜர்கிட்ட போய் நீங்கள் ஓடி வாங்கலாம், லோன் வாங்கலாம், அல்லது ஏதோ ஒன்று விஷயத்தில் நீங்கள் அந்த வங்கி கணக்கு உங்களுக்கு மரியாதையாக இருக்கும். இப்போ சரி, நட்சத்திரத்தை பற்றி பார்த்தீங்களா இருந்தால் அனுச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், மக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரமும் அக்கவுண்ட் துறக்க வங்கியில் கணக்கு ஆரம்பிக்க மிகச்சிறந்த நட்சத்திரம். மொத்தமாக 27 நட்சத்திரம் இருக்கும். அந்த 27 நட்சத்திரத்தில் அனுஷம், பூரட்டாதி, மகம் எழுதி வச்சு கொள்ளுங்க. அனுஷ நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், மக நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய தினத்தில் அதையும் ராகு காலம் மமகண்டம் பார்த்து, அட்டமி நவமி பார்த்து, படுபட்சி பார்த்து நீங்கள் அக்கௌண்ட் திறந்தீங்களா இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேளுங்க, நான் அக்கௌண்ட் திறக்கணும், வங்கியில் கணக்கு ஆரம்பிக்க நல்ல தினம் தர சொன்னால் இதெல்லாம் பார்த்து சொல்லுவினம். அப்படி பார்த்து சொல்லி அதில் திறந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். சரி, சேமிப்பு முக்கியம். பெரிய பணக்காரர்கள் ஆனவர்கள் அவன் எப்படி நீங்கள் பணக்காரர் ஆனீங்கள், என்ன நீங்கள் தத்துவத்தை கடைப்பிடித்தீர்கள், எப்படி உலகத்திலேயே பெரிய பணக்காரனாக வந்தீங்கன்னு கேட்டால் சேமிப்பை முக்கியம். சேமிப்பை பற்றி சொல்லுவேன். சேமிப்பு உள்ளவன்தான் பணக்காரனாக முடியும். பணக்காரர்கள் தாங்கள் பணக்காரரான ரகசியம் என்னென்றா சேமிப்பு முக்கியம். உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரர்களை எல்லாம் போய் கேட்டீங்களா இருந்தால் முதல்ல சேமித்து அதற்கு பிறகு மீதமுள்ள பணத்தை தான் அவர்கள் செலவு செய்கின்றார்கள். முதல்ல சேமிக்கின்றார்கள், பிறகு செலவு செய்கின்றார்கள். அதுதான் முக்கியம். அப்போ சேமிப்பு முக்கியம். அப்போ எங்களுடைய அக்கௌண்டில் நிறைய பணத்தை நாங்கள் சேமிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு உண்டான நட்சத்திரங்கள் அனுசம், பூரட்டாதி, மக நட்சத்திரத்தில், அல்லது வியாழக்கிழமை புதன் உரையில், அல்லது வளர்புறை புதன் கிழமையில் நீங்கள் கணக்கை ஆரம்பித்தனால் அதனால் சேமிப்பு அவசியமாக இருக்கும். சேமிப்பு நிறைய வரும். Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி இன்றைக்கு என்ன, வேணு வேணு என்றவர் கேள்வி கேட்டிருக்கிறார். நமது பிரச்சனைகள் தீர என்ன செய்ய வேண்டும்? நான் இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். வேணு வேணுட கேள்விக்குண்டான பதில், எனது பிரச்சனைகள் தீர நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கேன். முதல்ல அவருடைய ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட கொண்டே காட்டினா பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்? சில பேருக்கு நாகதோஷம் இருந்தால் அதனால் பலவிதமான பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் அதனால் பிரச்சனைகள்.
குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் பிரச்சனைகள், களத்திரஸ்தானம் தனஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் பிரச்சனைகள், லக்னத்துக்கு தீய கிரகங்களுடைய பார்வைகள் இருந்தால் பிரச்சனை, லக்னாதிபதி பலமிழந்து காணப்பட்டால் பிரச்சனை. ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம் என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன என்று கண்டுபிடிச்சா அதற்குண்டான பரிகாரத்தை சொல்லலாம். ஆனால் பொதுவாகவே முருகன், இவருக்கு ஒரு சிறந்த பரிகாரத்தை நான் சொல்கிறேன். முருகனை கும்பிடுங்கள். வேணு வேணு முருகனை இறுக்கி பிடிச்சு கொண்டீங்கன்னா என்ன பிரச்சனையாக இருந்தாலும், ஜோதிட ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக முருகன் உங்களை காப்பாற்றுவார்கள். பெரிய பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் காப்பாற்றக்கூடிய தெய்வம் முருகன். முருகனுக்கு 6 தீபம் ஏற்றுங்கோ. பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போங்கோ, 6 நெய் தீபம் ஏற்றுங்கோ. 6 முறை முருகனை சுற்றி வலம் பாருங்கள். 6 முறை முருகனை சுற்றி கும்பிடுங்கோ, முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கோ. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பிரச்சனைகள் தீருவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். 6 இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கோ. கண்டிப்பாக ஓவர் நைட்டில் எதுவும் நடக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைந்து கொண்டு வருவதை பார்க்கலாம். தலைக்கு மேலே பிரச்சனை ஐயா, நிம்மதியே இல்லை, திருப்தியே இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு வரக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் இந்த பிரச்சனைக்குண்டான பரிகாரம் ஜாதகத்தை பார்த்தா சிறந்த பரிகாரத்தை சொல்ல முடியும். என்ன காரணத்தினால், எந்த கிரகத்தினால் நீங்கள் பிரச்சனைக்கு உட்படுத்தப்படுகின்றீர்கள், உள்ளாகுகின்றீர்கள் என்று தெரிந்து கொண்டு அந்த கிரகத்துக்குண்டான பரிகாரத்தை சொல்லலாம். ஆனால் பொதுவான பரிகாரமாக முருகனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கிவிடும். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.